பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A M Islamic world. இன்றைக்கி நம்ம வெறும் ஒரு வரி கொண்ட ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த துவாவினுடைய மகிமை அறிஞ்சால் நம்மளை யாருமே ஓதாமல் விடவே மாட்டோம். ஒரு வரி தான், ஆனால் அதில் சகலமும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய மார்க்க பெரியார்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு சஹாபி வந்துட்டு, யா ரசூலல்லா, இரவுல நீங்கள் வந்து ஒரு துவாவை ஓதிட்டு இருந்ததை நான் கேட்டேன், ஆனால் அந்த dua இதுதானா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதா சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. இந்த துவாவின் பயன், அதாவது இந்த துவாவினுடைய அர்த்தத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாலே, ஆஹா, இதில் வந்து எல்லா சகலத்துக்கும் கேட்கக்கூடிய ஒரு துவாவா இருக்கே. அதாவது அன்றாடம் இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே தன்னுடைய வாழ்க்கையில வந்து சீக்கிரமா பணம் சம்பாரிச்சு ஒரு இடத்துல நம்ம செட்டில் ஆகலாம் அப்படின்னு நினைச்சா முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. ஒரு வீட்டில் வாடகைக்கு இருப்பாங்க, ஆனால் தினந்தோறும் தொல்லையா இருக்கும். அந்த வீடும் வந்துட்டு நமக்கு வந்து செட் ஆகாது, வாடகை கொடுக்க முடியாது, பிரச்சனைகளா இருக்கும். நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்க முடியாதா, நாம வாழ்க்கையில வந்து செட்டில் ஆக முடியாதா, எல்லார் முன்னாடியும் நாமளும் வந்து நல்ல பணம் சேர்த்தி சந்தோஷமா வாழ முடியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கனவு கண்டுட்டு இருப்பாங்க, அல்லாஹ் இடத்துல dua கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சிறப்பு துவாவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சுபஹான் அல்லாஹ், ரொம்பவும் நல்ல dua, நிறைய பேர் ஓதி பயன் கண்ட dua இது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை வந்துட்டு தினமும் காலை மூன்று முறை, ஈவினிங் அதாவது மாலையில மூன்று முறை நம்ம ஃபஜருக்கு நம்ம தொழுது dua கேட்டாலும் சரி, அசரில் நம்ம தொழுது dua கேட்டாலும் சரி, இல்லை இரண்டு வேளையும் நம்ம தொழுதுட்டு இந்த துவாவை கேட்கும் பொழுது அல்லாஹ் வந்துட்டு வெகு விரைவில் வந்து நமக்கு நமக்கு உண்டான எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தரான். சுபஹான் அல்லாஹ், எப்படி ஒரு சூப்பரான dua பாருங்க. நமக்கு பண தேவை, பண கஷ்டம், இந்த மாதிரி எல்லா கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் போய் கடனெல்லாம் தீர்ந்து நம்மளுடைய வீட்டையும் அல்லாஹ் விசாலப்படுத்தி பரக்கத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் குவிக்கக்கூடிய ஒரு சூப்பரான dua இது. வெறும் ஒரு வரி dua தான். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும் மஹஃபிர்லி தன்பி வவசீலி ஃபி தாரி வபாரிக் லி ஃபி ரிஸ்கி. அல்லாஹும் மஹஃபிர்லி தன்பி வவசீலி ஃபி தாரி வபாரிக் லி ஃபி ரிஸ்கி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே என்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னித்து விடுவாயாக, என்னுடைய வீட்டை விசாலப்படுத்தி வைப்பாயாக, உன் புறத்திலிருந்து அதிகமான ரிசக் பரக்கத்தை எனக்கு பொழிவாயாக. சுபஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு அருமருந்தான துவா பாருங்க. இந்த துவாவை ஓதி வரவங்களுக்கு பண தேவையே இருக்காது, பண கஷ்டமே இருக்காது. நம்ம வீட்டுக்குள்ள வந்து அல்லாஹ் வந்துட்டு அவ்வளவு ரிசக்க பொழிவான். அல்லாஹினுடைய பரக்கத்து நம்ம கிட்ட என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த துவாவை ஓதி நான் வந்து எத்தனையோ கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வந்திருக்கேன். அதாவது அதிகமானவங்க வந்து ப திடீர்னு இப்போ வந்து பண தேவை இருக்கும், கஷ்டம் இருக்கும், என்ன பண்றது என்ன துவா கேட்கறது அப்படின்னே தெரியாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து இந்த துவாவை தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வரணும். இல்லை உங்களுக்கு ஒரு அவசர தேவை அப்படின்னா தினமும் நூறு முறை ஓதி இந்த துவாவை வந்து நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் எனக்கு தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட துவா கேளுங்க. நிச்சயமா உடனே அல்லாஹ் வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு வழி காட்டி தருவான். அல்லாஹ் வந்துட்டு மிக பெரியவன். அவனுடைய ஆளுமை பர்சக்ல வந்து என்னைக்குமே அல்ல அல்ல குறையாத செல்வம் நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மகிமை மிக்கவன் அல்லாஹ், கருணையாளன். எல்லாத்த விடையும் எல்லாத்தையும் மிகைத்த கருணை அல்லாஹ்விடத்துல இருக்கு. அந்த கருணையை கொண்டு அல்லாஹ் வந்துட்டு நம்ம இந்த துவாவை கேட்கும் பொழுது இதை கேட்டுட்டு வர்றவங்களுடைய வாழ்க்கை எப்படி வந்து செல்வ செழிப்போடையும் எந்த விதமான ரிசக், அதாவது ரிசக்குங்கிறது பணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் சரி, ஒரு கார் எடுக்கிறோம், ஒரு வீடு எடுக்கிறோம், ஒரு ஒரு நம்ம ஒரு வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு போறோம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்துல வந்து நமக்கு அதிகமா வந்துட்டு அதுல வந்து நமக்கு பரக்கத்து கிடைக்கணும், ரொம்ப ஈஸியா இலகுவா அந்த காரியம் முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த துவாவை ஓதி பாருங்க. நீங்களே சொல்வீங்க, நீங்களே எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்வீங்க, நான் இதை ஓத ஓத வந்து என் வீடே வந்து மாறி போச்சு, அப்படி என் வீட்டுல வந்து பரக்கத் வந்து கொட்டிடுச்சு, ரொம்ப thanks அப்படின்னு நீங்க சொல்வீங்க. இன்ஷால்லா நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு துவா இது, நீங்க ஓதி பாருங்க. இன்ஷால்லா இந்த இந்த துவாவை இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் கிடைச்சு, அல்லாஹ்வினுடைய பரக்கத் கிடைச்சு, அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்குற எல்லா துவாக்களையும் அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷால்லா இன்னொரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.